சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம லக்னமாக இருந்தாலும் சரி அல்லது லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி சிம்மமாக, அதாவது உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் சந்திரன் மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் 1ஆம் பாதம், இந்த 9 நட்சத்திர பாதங்களுக்குள் ஏதேனும் ஒன்றில் அமர்ந்து சிம்ம ராசிக்குள் அமையும் பட்சத்துல இந்த பதிவு பொருந்தி வரும்படியாக தருகின்றேன். 2024 கிட்டத்தட்ட அரை ஆண்டு முடிந்து விட்டது. மீதி ஒரு அரை ஆண்டு, ஒரு ஹாஃப் இயர்லி என்று சொல்லலாம். இந்த அரை ஆண்டு கடந்திருக்கக்கூடிய நிலையில் காதல் ஜெயித்து வெற்றியாக திருமணத்தில் முடியுமா? திருமண வாழ்க்கையிலே சிக்கல் இருக்கிறது, மன குழப்பங்கள் இருக்கிறது, அது காதலில் முடிந்து அற்புதமாய் இந்த உறவுகள் பலப்படுத்தி குடும்பம் செழிக்குமா என்பதை பற்றி தான் இந்த பதிவு. காதல் இது சார்ந்த விஷயங்களை பார்க்கும்போது நிச்சயமாக செவ்வாயினுடைய அந்த நிலைகளை பொறுத்து உங்களுக்கு சொல்லலாம். இந்த பதிவை பதிவு செய்து தரக்கூடிய சமயம் என்பது இந்த ஜூன் மாத இறுதி கட்டத்தில் 2024 குரோதி வருடம் ஆனி மாதமாக அமைந்திருக்கிறது. இந்த குரோதி வருட ஆனி மாதம் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று அற்புதமாய் இருக்கிறார். செவ்வாய் உங்களுக்கு சூரியனுடைய அந்த ராசியிலே அமர்ந்து சந்திரன் அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்துல பிறந்திருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு செவ்வாய் யோகங்களை அதிகமாகவே செய்யக்கூடிய சூழ்நிலை, பாதகத்தை சற்று குறைத்துத்தான் செய்வார். ஆகையினால் இந்த காலகட்டம் என்பது திருமணம் சார்ந்த விஷயங்களிலே சற்று ஜூலை மாதம் 12, 13 வரை மிக அற்புதமாகவே இருக்கும். ஏனென்றால் அந்த தேதி வரை ஜூலை 12 வரை ஆட்சி பெற்ற செவ்வாயாகவே அமர்ந்து அற்புதத்தை செய்யக்கூடியவர் 9ஆம் இடத்துல இருப்பார். அது மட்டுமல்ல, காதல் வெற்றி பெறுமா என்றால் இரண்டு நிலைகளிலே சொல்லலாம். இந்த வருட துவக்கம் முதலேயே சனி பகவான் இருக்கும் இடம் 7ஆம் இடத்திலே. இந்த 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் காதலை நிச்சயமாக தந்தே தீருவார். வாழ்க்கை துணை அமைவதிலே வெற்றி என்பது ஏற்படும். இது காதலிலே இருவருக்கும் திருமண எண்ணம் மட்டுமே இருந்து அங்கு வேற ஏதும் சுயநல போக்கு ஏதும் இல்லாமல் இருக்கும்போது அதில் வெற்றியையும், சிம்ம ராசிக்காரரோ அல்லது சிம்ம ராசிக்காரர்களை காதலிப்பவரோ இவற்றுள் ஏதேனும் ஒன்று சிம்மமாக இருக்கும்போது ஏதேனும் சுயநல ஆதாயங்களை அடிப்படையாக வைத்து காதல் என்றால் அந்த காதலை காட்டி கொடுத்து அதிலிருந்து வெளிவருவதற்கான வழிகளையும் தருவார். அதனால் கடினமான விஷயங்கள் அல்லது கஷ்டம் தரக்கூடிய விஷயங்களை கண்களிலே காட்டுவதற்கு, புரிந்து கொள்வதற்கான சூழ்நிலையை இந்த 2024 திருமண வயதிலே இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு தரும். சிம்மராசி அன்பர்கள் திருமணமாகி வாழ்க்கையிலே கணவன் மனைவியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு இடையே ஏதேனும் சிக்கல் இருக்கிறது என்றிருந்தாலும் கூட இந்த சமயம் என்பது அவர்களுக்கான சிக்கல் மனம் விட்டு உண்மையோடு பேசும்போது, உள்ளன்போடு பேசும்போது நிச்சயம் அது தீரும்.
காரணம், ஜனவரி 17 2023 வரை 6ஆம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருந்தவர் 7ஆம் வீட்டிலே இருக்கிறார். கண்டகச்சனி என்று சொல்வார்கள். இது இப்போது நீங்கள் கண்டகம் என்றால் முள் போன்று குத்துவது, முள் போன்று குத்தக்கூடிய சூழ்நிலைகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதற்கு கூடுதலாக 2ஆம் இடத்திலே கேது பகவான் அமர்ந்து 8இலே ராகு. இந்த 8இலே ராகு உங்களுடைய பேச்சின் மூலமாகவும், கேது 2இலே பேச்சின் மூலமாகவும், உங்களுடைய பேச்சு மற்றவர்களை முள்போல் தைக்குவது அல்லது மற்றவர்கள் பேச்சு உங்களை சற்றென்று முள்போல் தைத்து வீண் விவாதங்களை எல்லாம் ஏற்படுத்தி தேவையற்ற சிக்கலை தந்துவிடும். இது உங்களுடைய தொழில், வேலை மற்றும் நிம்மதி நிலை, தூக்கம், தலைவலி இவை எல்லாவற்றோடும் சம்பந்தப்பட்டது. ஆகையினாலே பேச்சிலே கவனம். யார் எது சொன்னாலும் சற்று நம்முடைய உக்கிர அந்த கோபத்தை குறைத்து கொண்டு இருக்கும்போதுதான் காதலிலே வெற்றி. திருமண வாழ்வில் காதல் வரும், காதல் திருமணத்திலே சென்று முடியக்கூடிய அந்த அமைப்பை ஏற்படுத்தும். திருமணமானவர்களுக்கு இந்த நேரத்திலே உங்களுடைய அன்பான குழந்தைகளுக்கான கல்வியிலே மிகப்பெரிய வெற்றியை தரும். ஜூலை 12 வரை கிட்டத்தட்ட நல்ல அற்புத நிலையில்தான் உங்களுக்கு செவ்வாயினுடைய அந்த நிலை பார்க்கும்போது அந்த ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் உச்ச பலன்களை தருவார். அதேபோல் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் அவர் 6 மற்றும் 7ஆம் இடத்துக்கு அதிபதி. அந்த 6ஆம் இடத்தில் செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு. ஆகையினால் நீங்கள் சற்று எங்கு கவனமாக இருக்க வேண்டும் என்றால் உங்களுடைய வேலைகளிலே கவனமாக இருங்கள். அந்த வேலையை கண்ணுங்கருத்துமாக செய்யுங்கள். காதலின் காரணமாக வேலையிலே பொறுப்பின்மை இருந்தால் அங்கு சிக்கலை தந்துவிடக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கிறது. இப்போது வக்ரசனி 29 ஜூன் 2024 முதல் கிட்டத்தட்ட ஒரு 140 நாட்கள் நவம்பர் வரை வக்ரசனி பகவானாக பலன் தருவார். இந்த நேரத்தில் நிச்சயமாக திருமணம் சார்ந்த விஷயங்களில் முயற்சி என்பது வெற்றியை தரும். காதல் திருமணம் என்றால் காதலிலே உண்மை அன்பு உள்ளன்பு இருக்கும் போது அது தானாகவே கனியக்கூடிய திருமணத்திலே முடியக்கூடிய அமைப்பை தரும். ஆனால் இங்கு ஒரு கவனம் என்னவென்றால் இந்த வருடம் முழுக்க குருவினுடைய பார்வை 2ஆம் இடத்தில் இருப்பதன் காரணமாக பேச்சில் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏதும் வராமல் காத்து கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இருந்தாலும் கூட குரு சுக்கிரனின் வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய காலத்திலே பொதுவாக எப்படி சொல்வார்கள் என்றால் குரு பார்க்க கோடி நன்மை, திருமணத்திற்கு குரு பார்வை வந்துவிட்டது என்றெல்லாம் சொல்வார்கள். சிம்ம ராசியை பொறுத்தவரை குரு பகவான் 5ஆம் இடத்திற்கு அதிபதியாக அமர்ந்தே இருந்திருந்தாலும் கூட அவரே அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதி. அந்த அஷ்டமஸ்தானத்திலே ராகு குருவை போன்று செயல்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஆகையினால் வாகன பயணங்களிலே கவனம்.
திருமணமான தம்பதியர் ஒருவர் யாரேனும் ஒருவர் சிம்மமாக இருக்கும்போது இருசக்கர வாகனம், கார் போன்ற வாகனங்களிலே பயணம் செய்யும் போது சிறு சிறு காயங்கள் படுவதற்கு, காலிலே அடிபடுவதற்கு, முழங்கால் போன்ற விஷயம் சிறு சிறு அடிகள் படுவதற்கான வாய்ப்பு, அந்த வாய்ப்பிற்கு இடம் கொடுக்காமல் கவனமாக இருக்க வேண்டும். சற்று சில அஜாகிரதை கூட சிக்கலை தரும். காதலிக்கிறீர்கள் என்றால் காதலர்களோடு சேர்ந்து பயணம் என்ற சூழ்நிலை என்றால் நிச்சயமாக அது ஏதேனும் ஒரு சிக்கலை தந்துவிடக்கூடிய கிரக நிலை 2024 முழுதுமே இருக்கிறது. ஆனால் சனி பகவான் காதல், அது திருமணமானவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய காதலிலும் ஒரு வெற்றியை தருவார். அதே போல் அந்த திருமணமான அந்த வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய அந்த காதலிலே ஒரு தன லாபம், ஒரு ஏதேனும் எதிர்பாராத சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புகளை எல்லாம் அள்ளித்தரக்கூடிய அற்புதம் என்பது இருக்கிறது. ஏற்கனவே சொன்னேன், குரு பகவான் 5ஆம் இடத்திற்கு அதிபதி, 8ற்கு அதிபதி, அங்கு ராகு இருக்கிறார். அந்த குரு பகவான் 10ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய காரணத்தினால் உங்களுடைய காதலின் காரணமாக தொழிலிலே சிக்கல் ஏற்படாமல் அல்லது இருக்கக்கூடிய வேலையிலே சிக்கல் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். மேலும் சுக்கிரனுடைய வீட்டிலே குரு இருக்கக்கூடிய நேரம் கிட்டத்தட்ட அது அடுத்த வருடம் மே மாதம் வரை இருக்க போகக்கூடிய சூழ்நிலை. ஆகையினாலே இதிலே உங்களுடைய பேச்சில் வேலையிலே கவனமாக இருங்கள். குரு பார்வை என்பது 4ஆம் இடத்தில் இருக்கிறது, 6ஆம் இடத்தில் இருக்கிறது. ஆகையினால் இந்த குரு பார்வையின் மூலமாக எதிரிகளை வெல்லக்கூடிய சூழ்நிலை, எதிர்நிலை காதலை தெரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை, இப்படி வெற்றிக்கான வாய்ப்புகளை தரும். ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்ல மாதம் என்றே சொல்லலாம் திருமணம் காதல் சார்ந்த விஷயங்களிலே. செப்டம்பர் மாதம் முழுக்க சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும், காதல் என்றாலும் சரி, திருமண உறவு என்றாலும் சரி. சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய லக்னம் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய ராசி, உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே குரு பகவான் அற்புத நிலைகளிலே அமர்ந்திருந்து உங்களுக்கு நல்லது செய்தார் என்றால் அற்புதம். இல்லை என்றால் வரக்கூடிய மீதமுள்ள இந்த 2024 காதலில் சற்று விலகி இருப்பது, அதாவது திருமணத்தை நோக்கிய காதல் உண்மை காதல் என்றால் அது ஏதோ பரவாயில்லை, வெற்றியை தரும். இல்லை என்றால் குழப்பங்களை தரக்கூடியதாக இருக்கும். குரு பகவான் வக்ரம் பெறக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. 29 ஜூன் முதல் சனி பகவான் வக்ரம் பெறுகிறார். இந்த காலகட்டத்திலே சுக்கிரனுடைய வீட்டில இருக்கக்கூடிய குரு மிகப்பெரிய ஒரு காதல் லாபத்தை தருவாரா என்றால் அது நிச்சயம் தருவதற்கு சற்று வாய்ப்புகள் குறைந்தே இருக்கிறது. ஆகையினால் உங்களுடைய முயற்சி, உங்களுடைய ஒத்துழைப்பு இவையெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலே முன்னேற்றத்தை நோக்கி இருக்க வேண்டும். பெற்றோர் பெரியோர் உங்களுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய உங்களோடு வயதிலே கூடியவர்களுடைய பேச்சை கேட்டு நடக்கும்போது வெற்றிக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. மூன்றாம் நபர்களுடைய காதலிலே நீங்கள் தலையிட்டால், அதாவது காதலுக்கு துணை போனாலும் சிக்கல், காதல், அவர்களுடைய காதல் உங்களுக்கு ஏதோ அது தவறென்று தோன்றி அது சார்ந்த அறிவுரை தந்தாலும் சிக்கல். ஆகையினால் மூன்றாம் நபர் யார் எப்படி சென்றால் என்ன, நம்முடைய நிலைகளை சீர்படுத்துவோம் என்று உங்களுடைய வேலை, தொழில், உங்களுடைய வாழ்க்கை என்று கட்டமைக்கக்கூடிய விஷயத்தில ஈடுபடுவது சிறப்பை தரும். ஏழாம் இடத்து சனி பகவான் தரக்கூடிய நல் அருளை பயன்படுத்திக் கொள்வதற்கு சனிக்கிழமைகளிலே நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது வெற்றியை தரும். வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும் வெற்றிக்கான வழிகளை தரும். எனது அன்பு சிம்மராசி நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். மிக சுருக்கமாகத்தான் இந்த பதிவை தந்திருக்கின்றேன். தொடர் பதிவுகளிலே சிம்ம ராசிக்கு அவ்வப்போது ஏற்படக்கூடிய கிரகங்களின் அனுகூலங்களை பற்றி அல்லது கிரகங்கள் அனுகூலமற்ற நிலைகளில் இருந்தாலும் அவற்றை எப்படி அனுகூலமாக கவனமாக கடந்து வருவது என்பதை பற்றிய தொடர் பதிவுகளை உங்களுக்காக தர காத்திருக்கின்றேன். அதனால்தான் எனது அன்பு நேயர்களே, சிம்மராசி அன்பர்களே, இந்த பதிவை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களோடு ஷேர் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.